அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து சுகர் வைத்த ஒரு சுழியம் செய்ய போகிறேன் ஈஸியான முறையில். வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம் செய்முறையை. இப்போ வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சு ஒரு மூணு ஹவர் ஊற வச்சு க்ளீன் பண்ணி குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஏன்னா இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம வந்து வேக வச்சிடணும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு வடிகட்டி எடுத்து இதை வடிகட்டிடுவோம். இதை தண்ணியெலாம் நல்லா வந்து இருத்துட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு பல்ஸ் மட்டும் விடணும். ஒரு இல்லைன்னா நீங்கள் மசிக்கிறதா இருந்தால் மசிச்சிடலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு சுழியம் செய்கிறதா இருந்தால் நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மட்டும் விடுவேன். அந்த கடலப்பருப்பும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி அதில் நான் வந்து போட்டுப்பேன். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்ச கடலப்பருப்பை வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் போட்டு வறுத்தா இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். இதுவே நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. இதை நம்ம வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். நல்லா பொன்னிறமெல்லாம் வறுக்க வேணாம். நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து இந்த கடல பருப்போடு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுன்னு முக்கால் கால் கப்பு அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து இட்லி மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், நீங்களும் செய்து பாருங்கள். முக்கால் கப்பு அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கப்பு கடலை பருப்புக்கு வந்து முக்கால் கப்பு சுகர் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைத்த பொடி பண்ண ஏலக்காய் தூள் வந்து போட்டிருக்கேன். நல்லா வாசனை வந்து கம்ம கம்மன்னு இருக்குது. ஏன்னா வந்து தேங்காய்லாம் வறுத்து போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பால்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து பால்ஸ் மாதிரி பிடிச்சி ஒரு தாம்பழத்தில் வந்து நம்ம எடுத்து எடுத்து வைக்கணும். இது வந்து வெள்ளைப்பாகுலேயும் நம்ம செய்யலாம். இது வந்து நான் வந்து சீனியில் சேர்த்துருக்கேன். சுகரில் சேர்க்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து நாட்டு சக்கரை தான் நல்லது. இருந்தாலும் ஒரு முறை நம்ம வந்து சாப்பிட்லாம் ஆசைக்காக, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா உருண்டை வந்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சி நான் ஒரு தாம்பழத்தட்டில் வச்சுட்டேன். தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஆயில் வந்து தேவையான அளவு ஆயில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இட்லி மாவு வந்து கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு இருக்குன்னு. உங்கள் மாவு இட்லி மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. அதில் வந்து உப்புலாம் சேர்க்க வேணாம், அதுலேயும் உப்புலாம் இருக்கும். இப்போ வந்து இதில் டிப் பண்ணி இந்த இட்லி மாவில் டிப் பண்ணி நம்ம எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் தேவையான அளவு கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். சூப்பரான சுழியம் வந்து ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அனைவரும் கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிடுங்க, எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ சுழியம் வந்து பிரட்டி போட்டு இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. ரொம்ப தீய விடக்கூடாது. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஸ்லோவாக வச்சுக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் போதும். இப்போ அடுத்த சுழியானும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா டிப் பண்ணி போட்டுப்போம். இது மைதா மாவில் போடுவாங்க, நான் இட்லி மாவில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அருமையாக இருந்துச்சு. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு தான் செய்தேன், சூப்பராக இருந்துச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.